உங்களுக்கு அதிர்ச்சியா தான் இருக்கும். ஒரு விஷயம் சொல்றேன். பொண்ணோட குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தைக்கு அப்பா இவர் கிடையாது. இப்போ அந்த சுரேஷ்ங்கிற பையனை நம்ம தேடி கண்டுபிடிக்கணும்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
குழு சதீஷை தேடி விரைந்தது. பல இடங்களில் விசாரித்த பின் மீனாவின் தோழி மூலம் சதீஷை கண்டுபிடித்தோம்.
அப்பா இப்படி மாட்டிக்கிட்டீல என்ன?
மாட்டிக்கிட்டனா?
ஆமாண்ணே.
தாண்டா தொட்டேன்.
தொட்டுட்டு தானே மாட்டிக்கிட்டீங்க.
அதுக்கப்புறம் அவங்களும் மிஸ்டு கால் கொடுங்க. சொல்லுங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் நீங்க யாருன்னா வேலை சரி நீங்க கேட்ட மாதிரி தான் அவங்களுக்கு நான் இது போல இது போலன்னு சொன்னேன். அப்படின்னா நீங்க எப்படி இருப்பாங்கன்னா இப்படி தான் இருப்பா அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
இந்த ஊர்லயே நான் தான் கொஞ்சம் உயரம் ஜாஸ்தி, ஒரு 6 அடி உயரம் இருப்பேன். யாரை பார்த்தாலும் கொஞ்சம் குனிஞ்சு பணிவாக தான் நடப்பேன்.
சரிங்க நான் பார்க்கலாமான்னா, சரி பார்க்கலாங்க அப்படின்னு.
எதுக்கு எதுக்கு தேவையில்லாம யாரோ உங்களை பார்க்கணும்னு சொன்னா நீங்க போறீங்க?
நீ ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ, அவ்வளோ அக்கறை.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
ஃபோன் பண்ணாங்க இங்க இருக்கிறேன்னு சொல்லிட்டு. சரி நான் போனேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அவங்க வீட்டுக்கு அவங்க கூட்டிட்டு போனாங்க. வாங்க வீட்டுக்கு யாரும் இல்லை, உங்களே 2 கிலோமீட்டர் என்ன நடக்க வச்சுட்டுன்னு போனாங்க.
அன்னைக்கேவா?
அன்னைக்கு.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
அதுக்கப்புறம் கூட்டின்னு போயிட்டு நான் வந்துட்டேன்.
சும்மா போயிட்டு வந்துட்டேன்.
பார்த்துட்டு
அமுகு டுமுகு அமால் டுமால் அமுகு டுமுகு அமால் டுமால்.
பார்த்துட்டு. ஆமா மேடம்.
என்ன ஆமா செய்யலாம், சொல்றதுக்கே அவ்வளவு கஷ்டமா இருக்கு. வெளியே சொல்ல முடியாத விஷயங்களை ஏன் பண்றீங்க?
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சப்பா.
நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.
அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், நான் காசு ஒரு 200 ரூபாய் கையில கொடுத்துட்டு நான் போறேன், இதுக்கப்புறம் நான் இங்க வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன்.
ஓ, அவ்வளவு சீப்பாக்கிட்டீங்க அதை.
ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு தப்பு பண்ணிட்டேன். புடி 1000.
அதுக்கப்புறம் நான் வந்துட்டேன் மேடம் அங்கிருந்து. அவ்வளோதான். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு வாரம் பொறுத்து மறுபடியும் அவங்க ஃபோன் பண்ணாங்க, மிஸ்டு கால் கொடுத்தாங்க. சொல்லுங்கண்ணா.
ஹலோ. ஆமாங்க.
சொல்லுங்கண்ணா, எங்க இருக்கிறீங்க? அது மாதிரி வேலைக்கு வந்துன்னு இருக்கிறேன். வரீங்களான்னாங்க. ஏன்னா வீட்டில் யாரெல்லாம் வாங்க பேசலான்னாங்க.
ஆஹா, இவன் சும்மா இருந்தாலும் சண்டாளத்திற்கு இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றா.
யாரெல்லாம் வாங்க பேசலான்னாங்க.
அன்னைக்கு போனீங்களா உங்க வீட்டுக்கு செகண்ட் டைம்?
செகண்ட் டைம் போனேன் மேடம்.
போயிட்டு என்ன பண்ணீங்க?
போயிட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் எப்படி இருந்தா அப்படியே.
ரெண்டு பொண்ணுங்களை பாலியல் பலாத்காரம் பண்ணிருக்கான். எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது, ஏன்னா இது வாலிப வயசு.
உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு தெரியுமா?
இது காலையில தான் நீ வரணும் பார்க்கணும், எனக்கு ஒண்ணுமே புரியல.
தெரியவே தெரியாது சார்.
இப்ப திடீர்னு கூப்பிட்டு வரணும் பார்க்கணும் பேசணும்னா எனக்கு ஒண்ணுமே புரியல.
நீங்க சும்மா போயிட்டு வந்தீங்கல்ல, அங்க ஒரு விஷயத்தை விட்டுட்டு வந்துட்டீங்க.
இல்ல
நக்கல்யா அவனுக்கு.
இல்ல மேடம், எனக்கு முன்னாடி ஆல்ரெடி ஏற்கனவே அது போல அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தெரியும் மேடம்.
எப்படி தெரியும் உங்களுக்கு? அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அப்பதான் ஃபர்ஸ்ட் பேசுறேன்னு சொன்னீங்க.
அப்படின்னு சொல்லல.
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்குமா?
நம்மளுக்கு ஒருத்தர் கூட பேசும்போது பழகும்போது அது மாதிரி நம்மளுக்கு தெரியும் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா.
நீ சொல்றது வார்த்தை ரொம்ப கடுமையானது. அவ வாழ்க்கையை பாதிக்க, அவ குழந்தைய பாதிக்கும், உங்க குழந்தைய பாதிக்கும். உங்க குழந்தைய பாதிக்கும்.
என் குழந்தை இல்ல மேடம்.
அவ சொல்றேன் உங்க குழந்தை.
நான் சொல்றேன் மேடம், அது என் குழந்தை.
100%. இது வந்து கோர்ட் முடிவு பண்ணுவாங்க.
ஹரிச்சந்திரன் கூட அப்பப்ப பொய் சொல்லிருக்கலாம், அது வரலாற்றின் பக்கங்களுக்கு வராம போயிருக்கலாம். ஆனா எனக்கு ஒரு நாக்கு ஒரு சொல்.
டிஎன்ஏ டெஸ்ட்ல உங்க குழந்தைன்னு வந்ததுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
அப்ப நீங்க என்ன சொல்றீங்க?
நான் சொல்ல மாட்டேன்ப்பா, நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்க குழந்தைன்னு சயின்டிபிக்கா ப்ரூவ் ஆனா என்ன பண்ணுவீங்க?
இன்னொருத்தர் தப்பு பண்ணிட்டாங்க அந்த பொண்ணு, அதுக்கப்புறம் நான் போனேன், அதுக்கப்புறம் இப்ப அந்த குழந்தை ரெண்டு பேருக்கு என் குழந்தைனா நான் எப்படி மேடம் ஏத்துக்க முடியும்?
ஆரம்பத்திலேயே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
ப்ரூவ் ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அதுக்கப்புறம் நான் சொல்றேன்.
என்ன பண்ணுவீங்க அதுக்கு சொல்லுங்க, அப்புறம் தான் டெஸ்ட் எடுக்கணும். என்ன பண்ணுவீங்க?
நான் ஏத்துக்கிறேன்.
ஏத்துக்கிறீங்க. அந்த பொண்ணை வர சொல்லுங்களேன்.
பொண்ணு வருது.
என்ன லவ் பண்றேன்னு சொன்னாரு.
எப்படி சொன்னாரு?
நான் இதுமாரி உங்களை லவ் பண்றேங்க.
எங்க போன்ல சொன்னாரா மெசேஜ் பண்ணாரா?
போன்ல.
அப்படின்னா என்ன?
I love you, நான் உன்னை காதலிக்கிறேன்.
அப்ப அவர் கூப்பிடுவாரா நீ கூப்பிடுவியா?
அவர்தான்.
நீ கூப்பிடவே மாட்ட.
நான் கூப்பிடல.
சரி மேடம், என்ன யாரும் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வீட்டுக்கு கூப்பிடணும் வந்து கேளு.
நீங்க தான் கூப்பிட்டுருக்கீங்க, அவ கூப்பிடல.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
லவ் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. சொன்னது உடனே எனக்கு உங்க வீடு பார்க்கணும்.
எதுக்கு?
தெரியல எதுக்குன்ட்டு.
எதுக்கு கேளு.
ஐயர்கிட்ட அர்ச்சனைக்கு சொல்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டாலே.
நான் அப்படியே பார்த்துட்டு போறேன். ஏன் அதான் இவ்வளவு தூரம் வந்துட்டீங்களா, வாங்க வீட்டுக்கு போலாம், வந்து பார்த்துட்டு போகணும்.
அப்படி நான் சொல்லவே இல்லை.
ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
எவ்வளவு நாள் பேசிட்டு இருந்தீங்க அது வரைக்கும்?
ஒரு வாரமா பேச.
ஒரு வாசம் பேசுறதுக்குள்ள வீட்டுக்கு கூப்பிடுறது அளவுக்கு நீங்க வளர்ந்துட்டீங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், பொம்பளை தானே, சபலம் இருக்கத்தானே செய்யும். அதை நேரடியா சொல்ல முடியாம வேற ரூட்ல வந்து இந்த வீட்டுக்குள்ள பூந்திருக்கா.
சரி, அப்புறம்?
அப்புறமா தான் இந்த பையன் வந்து எங்க வீடு பார்த்துட்டு என் கூட இருந்தது. ரெண்டு வாட்டி என் கூட இருந்தது.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
இப்போ உனக்கு என்னம்மா வேணும்?
எனக்கு அவர் தாலி கட்டி என் கூட இருக்கணும் மேடம்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
தாலி கட்டணும்னு சொல்றல, ஏற்கனவே இன்னொருத்தர் கூட அப்படி இருந்துட்டு நீ, நான் உன்னை ஃபர்ஸ்ட் டைம் விட்டு நான் தப்பு பண்ணும்போதே தெரிஞ்சிச்சு நீ இன்னொருத்தர்.
அதே உங்க அக்கா தங்கச்சி இருந்தா என்ன பண்ணுவ?
ஆரம்பத்திலேயே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? சரி சரி,
ஒரே பையனோட தப்பு பண்ணி அவன் தான் கல்யாணம் பண்ணணும் தான் நான் கல்யாணம் பண்ணி வச்சிருப்போம். ஆனா நான் இப்போ உங்ககிட்ட பழகும்போது தெரிஞ்சிச்சு நீ தப்பான பொண்ணு சொல்லிட்டு அப்படி
நீ சொல்ற பூரா நம்பி ஏமாறதுக்கு நான் அவனும் சொங்கியும் கிடையாது, உன்னை மாதிரி மங்கியும் கிடையாது.
நான் வரும்போது
தப்பான பொண்ணு சொல்லு. நீங்க எப்படி அப்ப நீங்க தப்பான பையன் இல்லையா?
ஆமா மேடம், நான் தப்பான பையன்.
நீங்களும் தப்பான பையன் தானே, அதனால அவங்கள தப்பான பொண்ணுன்னு சொல்லாதீங்க.
சொல்ல மாட்டேன்.
இப்போ ஒரே ஒரு விஷயம் தான், அந்த குழந்தைக்கு அப்பா நீங்க தான், நீங்க பொறுப்பெடுத்துக்கணும், அந்த பொண்ணுக்கு தாலி கட்டணும்.
இல்ல மேடம், 100% சொல்றேன் மேடம், அந்த குழந்தை எந்தே இல்ல மேடம்.
இல்லை இல்லை இல்லை.
இந்த சத்யாங்கிற பொண்ணும் இந்த பையனும் கனெக்ஷன்ல இருந்திருக்காங்க.
ராஜேஷ்க்கு வசந்திக்கு சின்ன கனெக்ஷன் இருக்கு. வேறயா வசந்தி.
அதுக்கப்புறம் இந்த பொண்ணோட போன்ல இருந்து கூப்பிட்டதுனால இந்த பொண்ணு இவரும் கனெக்ட் ஆயிடுத்து.
வசந்தி யாருன்னா ஆனந்தோட காதலி. இது வேற.
இப்ப சத்யாட்ட போயிட்டு இந்த பையன் தான் என் குழந்தைக்கு அப்பான்னு இவளால சொல்ல முடியல.
ஒரே குழப்பமா இருக்கேடா, யாரு யாரு கூட இருக்காங்கன்னு தெரியலடா.
இதுதான் அந்த பையன்.
ஆனா இல்ல இல்லன்ற மேடம், லவ் பண்ணல, நான் செய்யல, நான் குழந்தை இல்ல அப்படின்ற மேடம்.
இல்லையே பண்ணேன்னு சொல்றாரு.
ஆனா குழந்தை மட்டும் எந்த இல்ல மேடம்.
மாப்பிள்ளை இவர்தான், ஆனா இவரு போட்டுக்கிற ட்ரெஸ் எந்த இல்ல.
நீ ஆம்பளை, இந்த பொண்ணு பண்ண இன்னொரு பொண்ணு பண்ணாம என்ன நிச்சயம் நீ சொல்லு? ஒரு ஒரு பொண்ணு வாய்க்கு நீ கட்டினே இருப்ப, நீ சும்மா இருக்கணுமா?
நல்லா இருப்ப. ஆஹா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா.
அதே மாதிரி
சொல்றதெல்லாம் ஓகே, ஆனா இப்பவும் சொல்றேன் 100% அந்த குழந்தைக்கு அப்பா நான் இல்ல மேடம்.
பாரு
எப்படி தெரியும் உனக்கு? ஜாதகம் பாத்தீங்களா?
இல்ல
நக்கல்யா அவனுக்கு
மேடம்.
அப்புறம்
எனக்கு முன்னாடியே அவங்க அது போல ஆயிட்டு, நான் பண்றதுக்கு முன்னாடியே அவங்க அது போல ஆயிட்டு வந்தாங்க. அது மட்டும் எனக்கு கன்ஃபார்மா தெரியும்.
எத்தனை பேரோட பழகி இருக்கீங்க உங்களுக்கு கரெக்டா அப்படி தெரியும்?
எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி எக்கச்சக்கமாகி போச்சு கணக்கு.
அந்த குழந்தை மூஞ்சி பாருங்களேன், நான் காலையில நம்பினேன் அந்த பையன், இந்த பையன், அந்த பொண்ணு இந்த இவனை மாதிரியே தான் இருக்குது.
வீட்டுல தான் இருக்கீங்க. இந்த பொண்ணோட நெருங்கி பழகி இருக்காருமா? குழந்தை பெற்றுட்டாங்க.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு
விட்டுட்டு போயிட்டாரு. அவர் சொல்றாரு, ஆமா நான் அவங்க வீட்டுக்கு போனேன், அவங்களோட நெருங்கி பழகினேன்னு சொல்றாங்க.
ஆமாப்பா.
ஆமாம்மா.
பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல.
ஆமாப்பா.
ஆமாம்மா. ஆனா அந்த குழந்தை எந்த இல்லம்மா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
நான் தப்பு சரியா பண்ணலான்றான்.
எப்ப சொன்ன? சொல்லலையே, நீங்களே சொல்றேன். பொம்பளைங்க தான் பொம்பளைங்களுக்கு எதிரிங்க. அந்த பையன் சொல்ற தப்பு பண்ணேன்னு நீங்க இல்ல சொல்றீங்க.
அந்த குழந்தைக்கு நான் அப்பா இல்லம்மா. நான் டெஸ்ட் ஒண்ணா நான் வரேம்மா.
இதுக்கு என்ன சொல்றீங்க மேடம்?
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
நீங்க அவங்க கூட நெருங்கி பழகினீங்களா இல்லையா? மார்ச் மாசம் பழகினீங்களா இல்லையா? அத சொல்லுங்க.
ஆமா, அது மட்டும் உண்மை. ஆனா அந்த குழந்தை எந்த இல்லை மேடம். அது
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
நான் இப்போன்னு சொல்றேன் மேடம், அந்த குழந்தை 100% மேடம்?
நீங்க நெருங்கி பழகினீங்களா இல்லையா அது எப்படி?
ஆனா அந்த குழந்தை எந்த இல்லை.
டேய் டேய், என் மூளை கட்ட போல, என் முட்டா போல, என் மக்கட்டா மக்கட்டா மக்கட்டா, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
ஒரு காரணம் சொல்லுங்க.
என் குழந்தை இல்ல மேடம்.
எப்படி சொல்றீங்க?
நான் அவங்க கிட்ட நெருங்கி பழகிறதுக்கு முன்னாடி அவங்க வேற யார்கிட்ட பழகிட்டாங்க, அது எனக்கு தெரிஞ்சிச்சு. அதனால
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
நீங்க அவங்க அந்த பொண்ணோட நெருங்கி பழகினீங்களா இல்லையா? அவ அதுக்கு முன்னாடி என்னவோ பண்ணட்டும், அத பத்தி நீங்க பேச
அதுக்கு முன்னாடி முழுவதும் இருந்தா அதுக்கப்புறம் போயிட்டு கடைசியில் நான் மாட்டிக்கணுமா?
ஆரம்பத்திலேயே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
நீங்க டெஸ்ட் பண்ணீங்களா? முழுவாம இருக்கா
இல்ல மேடம்? ஒரு வாட்டி பழகும் போது தெரிஞ்சிரும் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா.
ஓ அப்படியா? அப்போ நீங்க அத்தனை பேர்ட்ட பழகி இருக்கீங்க, அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு.
கரெக்டா கட்டுவிட்டா.
அந்த குழந்தை யாரோடன்னு டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த பையனோட குழந்தைன்னு அது ப்ரூவ் ஆச்சுன்னா நீங்க அந்த குழந்தைய அந்த பொண்ணை ஏத்துக்கணும்.
அதானே உலக வழக்கம்.
நாங்க ஏத்துக்க மாட்டோம் மேடம்.
அந்த குழந்தை எந்த இல்லம்மா.
வீக்னஸ் வெளியே போனதுக்கு பின்னால வீராப்பு தேவையில்ல.
ப்ரூவ் ஆச்சுன்னா இந்த பொண்ணை திருமணம் செஞ்சுக்கிறேன், குழந்தைய ஏத்துக்கிறேன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே?
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா?